Hello friends, welcome to my DEEN channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணினீங்கன்னா நம்மளோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க, இன்னைக்கு என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம். மொச்சப்பருப்பை எடுத்து தோல் உரிச்சி வச்சிருக்கேன். இதுக்கு வந்து பிதுக்கம் பருப்புன்னு சொல்லுவாங்க. பிதுக்கம் பருப்பு குருமா வைக்க போகிறோம். அதுக்கு நான் இன்னைக்கு அரை கிலோ சிக்கன், அரை கிலோ மொச்ச பிதுக்கம் பருப்பு எடுத்திருக்கேன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல்ல நான் இன்னைக்கு குக்கரில் செய்ய போகிறேன். அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. கடல் எண்ணெய் ஒரு 5 டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் சூடேறட்டுங்க. எண்ணெய் சூடேறிடுச்சுங்க. இப்போ வந்து 2 பெரிய வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி வச்சிருக்கேன். அதை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதங்கட்டோங்க. ஒரு 2 நிமிஷம் போல நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதுக்கு கொஞ்சம் தூள் உப்பு சேர்த்திக்கோங்க, அப்பதான் சீக்கிரம் வதங்கும். ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்திருக்கேன். பாருங்க, வெங்காயம் வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கி இருந்தா போதும், ரொம்ப சவக்க வதங்கணும்னு அவசியம் இல்லை. இப்ப இந்த குருமாக்கு தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் 1 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். பச்சை வாசம் போற அளவுக்கு வதக்கிக்கோங்க. ஒரு 10 செகண்ட் போல வதக்கி இருந்தா போதும். பாருங்க, 10 செகண்ட் போல வதக்கி விட்ட பிறகு இப்ப நான் தக்காளி ஒரு 3 தக்காளி எடுத்து இந்த மாதிரி நல்லா நைஸா அரைச்சி வச்சிருக்கேன். புளிப்பா இருந்தா தக்காளி 3 தக்காளி போதும். புளிப்பு இல்லைன்னா ஒரு 4 பழம் சேர்த்திக்கோங்க. தக்காளி சேர்த்துட்டு கரம் மசாலா 1 டீஸ்பூன் சேர்த்திக்கோங்க. காரத்துக்கு நான் 3/4 டீஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துறேன். ஏன்னா ஏற்கனவே நான் சிக்கன்ல வந்து மிளகாத்தூள், உப்பு, கொஞ்சமா மஞ்சத்தூள் எல்லாம் சேர்த்து வச்சிருக்கேன், ஊற வச்சு வச்சிருக்கேன் பெரட்டி. பாருங்க, அதனால நான் காரம் கம்மியா தான் சேர்த்திக்கிறேன். இதுல இருக்கிற காரமும் இருக்கும். 1 டீஸ்பூன் போல மல்லித்தூள் சேர்த்திக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. இது பச்சை வாசம் போற அளவுக்கு வதங்கட்டோங்க. இது வந்து 1 நிமிஷம் போல நல்லா வதக்கிக்கலாம். பாருங்க, இந்த மசாலாலாம் ஒண்ணு போல சேர்ந்து வந்துருச்சு. நல்லா இது ஒரு 5 தடவை நல்லா சிக்கனை கழுவிட்டு, எலும்பு இல்லாத சிக்கனை எடுத்திருக்கேன். நல்லா கழுவிட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டு மிளகாத்தூள் எல்லாம் போட்டு நல்லா பெரட்டி வச்சிருக்கேன்.
சிக்கன் வந்து ஒரு அரை கிலோ, இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இது ஒரு நிமிஷம் போல் இப்படி கலந்து விட்டுருங்க. சிக்கன் சேர்த்து ஒரு நிமிஷம் போல் வதக்கியாச்சு. இப்போ நான் இந்த மொச்ச பிதுக்கம் பருப்பு எடுத்து வச்சிருக்கேன், அதையும் சேர்த்திக்கோங்க. நல்லா கழுவிட்டு வச்சிருக்கேன், அதனால நான் அப்படியே சேர்த்திக்கிறேன். இதை சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்ட பிறகு இப்போ நான் ஒரு உருளைக்கிழங்கு பெருசாக எடுத்து இந்த மாதிரி ரொம்ப குண்டு குண்டா இல்லாமல் இந்த மாதிரி சன்ன சன்னமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்திக்கோங்க. ஒரு 2 கத்திரிக்காய் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். இதை பாருங்க, நல்லா எல்லாம் கலந்து விட்டாச்சு. இப்போ வந்து நான் அரை மூடி தேங்காய் எடுத்து நல்லா நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன், அது சேர்த்திக்கோங்க. இது சேர்த்துட்டு தேங்காய் அரைச்ச தண்ணியை எடுத்து வச்சுருக்கேன், அது 2 கப்பு சேர்த்திருக்கேன். நல்லா கலந்து விட்டுடலாம். தண்ணி பத்தாது, இன்னும் கொஞ்சம் தேவைப்படும், அதனால இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கோங்க. தக்காளி தனியாக அரைச்சி வச்சேன் பார்த்தீங்களா, அப்போ இந்த மாதிரி அதில் மிக்சி கழுவி எடுத்து வச்ச தண்ணி அதையும் சேர்த்திக்கோங்க. நான் ஏற்கனவே சிக்கன்லேயும் வெங்காயம் வதக்கும் போதும் உப்பு போட்டிருக்கேன், அதனால உப்பு இப்போ தேவைன்னா பார்த்துட்டு நீங்கள் சேர்த்திக்கோங்க. இப்போ உப்பு கம்மியாக இருக்குது, அதனால் நான் உப்பு கொஞ்சம் சேர்த்திக்க போகிறேன். கொஞ்சமாக தான் கம்மியாக இருக்குது, அதனால ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் சேர்த்திக்கிறேன். காரம் உங்கள் தேவைக்கேற்ப சேர்த்திக்கோங்க. எனக்கு இதே காரம் போதுமான அளவாக இருக்குது. பத்தலைன்னா நீங்கள் பார்த்துட்டு சேர்த்திக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணாலும் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா கலக்கி விட்டுருங்க. இப்போ இது மூடி போட்டுடலாம்.
வெயிட் போட்டுட்டு ஒரு 2 விசில் வந்தால் போதுங்க. இல்லைன்னா ஒரு விசில் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு விசில் வந்த பிறகு பார்க்கலாங்க. விசில் போயிடுச்சுங்க. நான் இன்னைக்கு ஒரு விசில் தான் விட்டுருக்கேன். அவ்வளோதான், நல்லா வெந்து வந்திருக்குது. இங்கே பாருங்க, பருப்பு இந்த அளவுக்கு வெந்திருந்தா போதும். நீங்கள் ஒரு விசில் விட்டால் கூட போதும். அவ்வளோதான், நம்மளுடைய குருமா ரெடி ஆயிடுச்சு. பிதுக்கம்பருப்பு சிக்கன் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு குருமா, அவ்வளோதான். இப்போ வந்து கொத்தமல்லி ஒரு கொத்து தூவி விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுடலாம். இது வந்து சப்பாத்திக்கு, தோசைக்கு, இட்லிக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்கும் இந்த குருமா நல்லா இருக்குங்க. நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம DEEN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.